ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். உங்கள் jathakarakasiyam, அதே போல் நீங்கள் ஜெயிக்கும் வழி. இன்றைக்கி இந்த தலைப்பில் தான் இந்த பதிவை போட்டிருக்கேன். உங்கள் jathakarakasiyam அப்படின்னா என்ன? இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கும். அந்த ரகசியம் அந்த ஜாதகருக்கு தெரிஞ்சிட்டா அவர் வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் சரியான வழியில் போவார், சரியான வழிகளை பயன்படுத்துவார். இந்த ஜாதகத்தில் இருக்க ரகசியம் தெரியாமலே சில பேர் ஜெயிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது எப்படி அப்படின்னா, அந்த சாதகமான நிலையை அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம அந்த ராசி கட்டத்தில் பார்த்திங்கன்னா 12 ராசி, 9 கிரகம், 27 நட்சத்திரம் இருக்குது. இதை வச்சு நம்ம ஜாதகங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜாதகங்களை பார்க்குறது எப்படின்னா, இப்போ நேரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் எல்லோரும் பார்க்குறாங்க. இப்போ பொதுவாக இப்போ நேரம் எப்படி இருக்குது, ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறவங்க ஏதோ ஒரு பாதிப்பில் தான் இருக்காங்க. அந்த பாதிப்பை தெரிஞ்சுக்க தான் இப்போ நேரம் எப்படி இருக்குது, ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக விரும்புகிறாங்க. ஆனால் ஜாதகத்திலே ஒரு ரகசியம் இருக்கும். அந்த ரகசியத்தை தெரிஞ்சிட்டா இந்த கேள்வியை அவங்க கேட்க வேண்டியதே இல்லை. ஏன்னா சீக்ரெட் தெரிஞ்சிடுச்சுன்னா அவங்க எப்போவுமே ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஜெயிக்கிற வழி தெரிஞ்சிடும். ஜெயிக்கிற வழி தெரிஞ்சிட்டா அவங்க ஏன் கவலைப்படுறாங்க? அவங்க எதை செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா எல்லா ஜாதகத்துலையுமே ஜெயிக்கிறதுக்கான சீக்ரெட் வழி இருக்குது. ஆனால் அது யாரும் அவ்வளவு கண்டுக்கிறது இல்லை. அதை விட இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. எப்போவுமே நீங்கள் செய்கிறதுக்கு ஒன்று இருக்கும் ஜாதகத்தில். உங்களுக்கு இப்போ நவகிரகங்கள் இருக்குன்னா சூரியன்லேருந்து கேது வரையும், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இப்படி இருக்கும்போது இதில் ஏதாவது ஒரு கிரகம் அல்லது ஒரு 2 கிரகம் உங்களுக்கு மிக பக்க பலமாக இருக்கும். அதுதான் உங்களுடைய சீக்ரெட்டில் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். சரி, இந்த மாதிரி எப்படி இருக்குது, எந்த கிரகம் துணையாக இருக்குது அப்படிங்கிறத உங்கள் சுய ஜாதகத்தில் தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டா அந்த கிரகத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அந்த கிரகத்தை விடாமல் வழிபாடு செய்யணும். அந்த கிரகம் சம்பந்தப்பட்டது தான் உங்கள் வாழ்க்கையில் வழி நடத்தும். அந்த கிரகத்தை நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சி சரியாக அதை செயல்படுத்தும்போது மிகப்பெரிய வெற்றிகளெல்லாம் அடைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு தோல்வியே இருக்காது. அப்போ கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்கள்லாம் வந்து ஒன்றும் செய்யாதா? அதே போல் திசா புத்திகள்லாம் வருது, அப்போல்லாம் ஒன்றும் செய்யாதா, பாதிப்பு இருக்காதா அப்படின்லாம் கேட்கலாம். இது இந்த மாதிரி விதண்டவாதமாக கேட்குறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அது அவங்கள சுற்றி ஏதோ மோசமான கிரகங்கள்லாம் இருக்கும். அவங்கள இப்படி தான் சிந்திக்க வைக்கும், அவங்கள இப்படி தான் கேட்கவும் வைக்கும். இது மாதிரி மனிதர்கள் தான் கஷ்டப்படுவாங்க. வழி சொல்லும்போது அந்த வழி சொல்கிறவனையே கேள்வி கேட்குறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் தோணும். அது ஏன்னா நல்ல வழியை காமிக்கும்போது அதை எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. ஆனால் இந்த சீக்ரெட்டான விஷயத்தை நான் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒரு கிரகம் அல்லது ரெண்டு கிரகங்கள் தான் உங்களை வழி நடத்தும். அதில் எது பலமாக இருக்கோ அந்த கிரகத்தை இவங்க ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்திக்கிட்டே இருக்கும்போது சக்ஸஸாகவே இருந்துகிட்டு இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொன்னால், உலகையே புரட்டி போட்டது கொரோனா. அந்த கொரோனா காலத்தில் எல்லாருமே பாதிச்சிட்டாங்களா? ஆனால் அது பாதிப்பான ஒரு காலகட்டம். ஆனால் அந்த நேரத்தில் கூட சுகபோகமாக வாழ்ந்தவங்கெல்லாம் இருக்காங்க. எந்த பாதிப்பும் இல்லாமல் இருந்தவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்த சீக்ரெட் கிரகம் வந்து அவங்களுக்கு சரியாக பயனாக இருக்கும். ஒன்று தெரிஞ்சு அவங்க அந்த கிரகத்தை வந்து பயன்படுத்துவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே அப்படி தான் இருக்கும். கரெக்டான இதில் அவங்க லைஃப் அமைஞ்சிருக்கும். அந்த கிரகம் வழியில் தான் அவங்க போயிட்டுருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பெரிய சக்ஸஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும், எந்த பாதிப்புமே இருக்காது. நம்ம சாதாரணமாக கிரகங்கள் கோச்சார ரீதியாக வரும்போது பாதிப்பு இருக்காதா, திசாபுத்திகள் பாதிப்பு இருக்காதான்னு நான் அந்த மாதிரிலாம் யோசிக்கிறவங்களுக்கு கொரோனாங்கிறது மொத்தமாக உலகத்துக்கே வந்து ஒரு கோச்சாரத்தில் வர ஏழரை சனி, அஷ்டம சனி, மோசமான திசாபுத்தின்னு சொல்லலாம். 6, 8, 12 இருக்க திசாபுத்தி மாதிரி உலகத்துக்கே வந்த ஒரு மோசமான காலகட்டம். அந்த காலகட்டத்திலே நல்லா இருந்தாங்க, சுகபோகமாக வாழ்ந்தாங்க அப்படின்னா அப்போ அவங்களுடைய கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், இதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும்.
அதே போல் ஏழரை சனி நடக்கிறது, அஷ்டம சனி நடக்கிறது, கிரக திசா புத்திகள் மோசமாக இருக்கிறது எல்லா மனிதருக்கும் பாதிச்சிடுறதில்ல. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். அந்த மாதிரி நடக்கும்போது கூட ஒரு பணக்காரர் நல்லா தான் இருப்பார், நல்ல வேலை அமைஞ்சவர் அவர் நல்லா தான் இருப்பார். ஒரு 10 வீடு வாடகைக்கு விட்டு பணம் வாங்குறவர் நல்லா தான் இருப்பார். அவருக்கு கோச்சார ரீதியாக எந்த கிரகம் வந்தாலும் எந்த பாதிப்பும் இருக்காது. வேணால் உடல்நிலை பாதிக்கும், அதுக்கும் மருத்துவ செலவுக்கு எவ்வளோ பணம் தேவையோ அவ்வளோ பணம் வச்சுருப்பார், அதுலேயும் சுகபோகமாக இருப்பார். இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா இதுதான் ஜாதகத்தில் உள்ள சீக்ரெட். இப்போ இருக்கிறவங்க அதை பற்றி யோசிக்க வேண்டியதே இல்லை. கிரகம் நல்லா இருக்குது, அதை நான் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ஏகப்பட்ட பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போ நிறைய பேர் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 100ல் 70% பேர் ஒரு போராட்டத்தில் இருப்பாங்க. அதில் ஒரு 20% பேர் மீள முடியாத அளவுக்கு கஷ்டத்தில் இருப்பாங்க. ஒரு 50% பேர் பார்த்திங்கன்னா ஒரு நடுத்தரத்தில் இருந்து ரொம்ப ரொம்ப ஏழை மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு 20% பேர் ஓரளவுக்கு நல்லா இருப்பாங்க. 10% பேர் மிக நல்லாவே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த சீக்ரெட் கிரகம் கரெக்டாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு ஜாதகத்தில் நம்ம பார்க்கும்போது நான் சொல்கிற மாதிரி அந்த சீக்ரெட் கிரகத்தை எந்த வகையிலெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்னா, ஏன் சீக்ரெட் கிரகத்தை சொல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன்னு சில பேர் நினைப்பாங்க. சீக்ரெட் கிரகங்கிறது உங்கள் ஜாதகத்தில் உள்ளது, ஒவ்வொருத்தருக்கும் மாறும். அப்படி இருக்கையில் நான் எப்படி இந்த இதில் பேசவே முடியாது. அந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட கிரகங்கள் மாறி மாறி வரும். அது காரகம்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அது துல்லியமாக கிடைக்கும். அப்போ தான் அந்த கிரகத்தை நம்ம சொல்ல முடியும். இப்போ ஒரு காரக கிரகம் வந்து ஒருத்தருக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அவர் வாழ்க்கையில் சிறப்பாகவே இருப்பார். அவருக்கு என்ன கிடைக்கணுமோ எல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும், எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கும். இப்போ கிரகங்கள் காரக கிரகத்தை அவர் எதுவுமே பண்ணலைன்னா அவருக்கு வந்து கஷ்டங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ காரக கிரகத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்துறது அப்படின்னா, ஒருத்தருடைய பேர்லேயே அவருக்கு உதவி செய்யக்கூடிய கிரகம் வந்து அந்த பேர்லேயே இருக்கும். அப்போ அவருடைய வாழ்க்கை முழுவதும் அவர் சுகபோகமாக தான் இருந்துகிட்டு இருப்பார். சில பேருக்கு அவருடைய பேரில் இருக்காது, ஆனால் அவருடைய தொழிலில் அந்த கிரகத்தோட தொழிலை அவர் செஞ்சிகிட்டு இருப்பார். மிக சிறப்பாக தொழில் போயிட்டுருக்கோம், ஓஹோன்னு அசைக்க முடியாத அளவுக்கு போயிட்டுருப்பார்.
இதே போல் பார்த்திங்கன்னா அவர் இருக்கிற இடம், அவர் வசிக்கிற இடம், அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற இடம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நகரமாக இருக்கும், ஒரு கிராமமாக இருக்கும், இல்லை ஒரு மலைப்பிரதேசமாக இருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல அவருக்கு இருப்பிடமாக அமைஞ்சிருக்கிறது, அவருக்கு அமைஞ்ச நல்ல உதவி செய்யக்கூடிய கிரகத்தோட இடத்துல அவர் உட்காந்துருப்பார். அது அவருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். அந்த அவருக்கு உதவி செய்யக்கூடிய சீக்ரெட் கிரகம் வந்து அவருக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் துணை புரிஞ்சிக்கிற மாதிரி உதவுற மாதிரி அவர் அதை வந்து ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பார். இதுதான் வந்து ஜாதகங்களில் அந்த கிரகத்தை கண்டுபிடிச்சி இப்போ தெரியாதவங்களுக்கு எதுவுமே அமையலை அப்படின்னா அவங்க வந்து சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒரு சின்ன ஒரே ஒருத்தரை பற்றி நான் பேசலான் இருக்கேன். ராஜ்கிரன் ஒரு நடிகர் இருந்தார். அவருக்கு ஜாதகம் தெரியுமா என்னன்னு தெரியல, அவருடைய ஜாதகம் எனக்கு தெரியாது. ஆனால் அவரை பற்றிலாம் நான் ஆராய்ச்சி பண்ணுவேன். அவர் நிறைய படம் பண்ணியிருக்காரு. பாட்டெல்லாம் இளையராஜா மியூசிக்கில் நிறைய பாட்டெலாம் போட்டு படம் சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஜாதகம் எந்த அளவுக்கு புரியுன்னு தெரியல. ஆனால் அவரை பற்றி ஆராய்ச்சி பண்ணதில் சில விஷயங்கள் நான் கண்டுபிடிச்சேன். அவருடைய பேர் வந்து ஏதோ வேறொரு பேர், ஆனால் அவர் வந்து ராஜ்கிரன்னு பேர் வச்சுருப்பார். ராஜ்கிரண், ராஜ் அப்படிங்கிறது சிம்மம், சூரியனை குறிக்கும். கிரண்கிறது சூரியன். அப்படியே அவர் வந்து அது அவருக்கு உள்ள அவருடைய ஜாதக அமைப்புக்கு அது சரியான கிரகமாக இருந்திருக்கும். அதனால் அவர் அந்த மாதிரி பேர் வச்சுருக்காரு. அதே போல் அவர் எடுத்த படங்கள்லாம் பார்த்திங்கன்னா சிம்ம ராசியை வச்சே எடுக்கிற மாதிரியே வரும். ராசாவின் மனசிலே அப்படி அந்த ராஜான்னு வரும்போதே அவர் வந்து இளையராஜா மியூசிக்கில் போட்டதுனாலன்னு எல்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது, அது சிம்ம ராசி. ராஜா ராணி அரமனை அப்படின்னாவே சிம்ம ராசி சூரியன்னு வந்துடும். அவர் ராசாவின் மனசிலே எடுத்தார். அவருடைய பேரோட சம்மந்தப்படுற மாதிரியே இருக்கும். அரமனை கிளின்னு ஒரு படம் எடுத்தார். மாணிக்கம்னு ஒரு படம் எடுத்தார். மாணிக்கங்கிறது சிம்ம ராசிக்குள்ள கல், ரூபி. இது மாதிரி அவர் அந்த சிம்ம ராசியை பேஸ் பண்ணி வந்தார். அவருக்கு அவர் வந்த வயசு, அவருடைய காலகட்டத்தில் அவருக்குள்ள வயசுக்கு, அவருக்குள்ள உடல்நிலைக்கு அவர் ஒரு ஹீரோவாக சக்ஸஸ் ஆனார். மிகப்பெரிய அளவில் சம்பளம் வாங்கினக்கூடிய ஒரு நடிகராக இருந்தார். இது அவருக்கு சாதகமான கிரகத்தை அவர் அந்த ஆக்டிவேஷன் கரெக்டாக கொண்டு வந்திருக்காரு. இது அவருக்கு தெரியுமான்னு இல்லை, நான் அவர் ஆராய்ச்சி பண்ணும்போது கண்டுபிடிச்சேன். அவருடைய நிறைய படங்கள் இது மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எல்லாத்தையும் பார்க்கல, ஆனால் ஓரளவு அதை ஒட்டியே வருது. இது போல் நிறைய பேரோட ஜாதகங்களில் நான் பார்த்துருக்கேன். அவங்க அந்த கிரகத்தை ஒட்டி தான் ஏதோ ஒரு ஆக்டிவேஷனில் இருக்காங்க. இதில் தான் சக்ஸஸ் ஆகிட்டே இருக்காங்க. இது நான் வந்து நிறைய பேருக்கு நான் கொடுத்து சக்ஸஸ் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ நான் புரிய வச்சுட்டேன். இந்த மாதிரி கிரகங்கள் வந்து துணை புரிகிற கிரகங்களோட இவங்க ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்பட்டுட்டாங்கன்னா இவங்களை அசைக்கவே முடியாது. ஒவ்வொரு ஜாதகருக்கும் இதுதான் உண்மையான பலனாக இருக்குது. இன்னும் வந்து ஒவ்வொரு ஜாதகத்தையும் பேசுகிறதுனா நம்ம எவ்வளோ பேசலாம். இந்த பதிவில் ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.